நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. லூக்கா 11:29-32 முடிய. மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கு இருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கு இருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? சிந்தனை. மக்கள் அடையாளம் அறிகுறி என்ற பெயரில் இயேசுவை மறுதலிக்கிறார்கள். அவரை ஏற்றுக்கொள்ள அடையாளம் கேட்டு அது தரப்படவில்லை என்பதால் இயேசு மக்களால் நிராகரிக்கப்படுகிறார். இயேசுவை நிராகரிப்பது உண்மையிலேயே அவரை அனுப்பிய தந்தையாம் கடவுளையே நிராகரிப்பதற்கு சமமாகும். ஆனாலும் யூதர்கள் அந்த சிந்தனை இல்லாமல் இயேசுவின் வாழ்வும் செயலும் மக்கள் மத்தியில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதை பொருட்டு கவலைப்படாமல் இயேசுவை நிராகரிக்கிறார்கள். இன்றைக்கு இந்த நவீன காலத்திலும் நாம் பல வழிகளில் இயேசுவை நிராகரித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். முற்காலத்தை விட இந்த காலத்தில் நமக்கு சுதந்திரம் அதிகமாக வழங்கப்படுகிறது. முன்பு இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு பல தடைகள் இருந்தன. இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அதற்காக உயிரை கூட இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் மக்கள் மத்தியில் ஏற்பட்டது. அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் மக்கள் விசுவாசத்திற்கு உறுதியாக சான்று பகர்ந்தனர். இயேசுவை பற்றி அறிந்து கொள்வதற்கு தாகம் கொண்டிருந்தனர். இன்றைக்கு நமக்கு சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறது. இயேசுவை அதிகமான வழிகளில் எளிமையாக அறிந்து கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாம் அதனை பயன்படுத்தாதவர்களாய் இருக்கிறோம்.
இயேசுவை தனிப்பட்ட முறையில் அறிந்து கொள்வதற்கு நான் என்ன முயற்சிகள் எடுக்கிறேன்? இயேசு மீதான எனது விசுவாசம் எனது வாழ்வில் அதிகரித்திருக்கிறதா, குறைந்திருக்கிறதா? இயேசுவின் வாழ்வு என்னில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது? சிந்திப்போம். அதற்கேற்ப நமது வாழ்வை அமைத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.